தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நாமக்கல்லில் இன்று பிரச்சாரத்தை நடத்தி வருகிறார். சீமான் அவர்களையும் சரி, ஸ்டாலினையும் சரி ஓடவிட்டு விரட்டியடிக்கும் விதமாக தற்பொழுது ஒவ்வொரு பேச்சுக்களும் அமைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் சொன்ன 465 வாக்குறுதிகள் என்ன ஆனது? மக்களை முட்டாளாக்கும் நோக்கத்துடன் வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துவிட்டு ஆட்சி அதிகாரங்கள் 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. தற்பொழுது வரை 20% கூட திமுகவால் நிறைவேற்றப்பட முடியவில்லை. ஆனால் தற்பொழுது நாங்கள் தமிழகத்தை வளர்த்துவிட்டோம், கோபாலபுர குடும்பத்தினர்கள் செய்த ஊழலை மறைப்பதற்கு இரண்டாவது முறை வெற்றியடைய வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. நிச்சயம் இதை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாமக்கல்லில் ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை தெரிவிக்கும் விதமாக மக்களின் ஆதரவு தற்பொழுது மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. அதில் துளி அளவு கூட மாற்று கருத்து கிடையாது. கரூரில் செந்தில் பாலாஜியின் கோட்டை என்று கூறி வந்த நிலையில் அங்கேயும் தற்பொழுது மிக பிரம்மாண்டமான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இதனால் திமுக வருகின்ற சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். ஏனென்றால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியானது மக்களை பாதிக்கக்கூடிய வகையில்தான் அமைந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக திமுக ஆட்சியை அமைக்கவில்லை. சிறுபான்மையினர்களை கவரும் விதமாக பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தார். ஆனால் தற்பொழுது நடந்தது என்ன? மக்களை முட்டாளாக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின். சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. சொன்ன வாக்குறுதிகள் என்ன ஆனது? மக்களை முட்டாளாக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தான் ஸ்டாலின் அவர்களது கையெழுத்தாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் வரை மக்களுக்கு பயனளிக்காமல் இருந்துவிட்டு ஆட்சி கவிழக்கூடிய நிலைமை வரும்பொழுது மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று மக்களின் காலில் விழுந்து நாடகமாடக்கூடிய வகையில்தான் ஸ்டாலின் அவர்களது திறமை இருக்கிறது என்று விஜய் அவர்கள் தெரிவித்தது சரியா தவறா என்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, மக்களின் ஆதரவு விஜய் அவர்களுக்கு அதிகமாக இருப்பதன் காரணமாக 2026 சட்டசபை தேர்தலில் ஓட்டு வங்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழந்துவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்த ஓராண்டிலேயே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய தகுதி விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை தவெகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். பொதுமக்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். என்ன கமெண்ட் வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸ்டாலின் அவர்களை விரட்டி அடிக்கும் விதமாக விஜய் அவர்களது பேச்சு அமைந்துள்ளதை பற்றி கமெண்டில் கூறுங்கள்.